إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره نعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته فلا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي ربي زدني علما. செய்திகளில் மிகவும் உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும். வழிகாட்டுதல்களில் மிகவும் அழகானது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல் ஆகும். செயல்களில் மிகவும் கெட்டது மார்க்கத்தின் பெயரால் புதிது புதிதாக உண்டாக்கப்படும் அனாச்சாரங்கள் ஆகும். ஒவ்வொரு அனாச்சாரமும் வழிகேடு, ஒவ்வொரு வழிகேடும் நம்மை நரகத்திற்கு எடுத்துச் சென்றுவிடும் என்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எச்சரிக்கையை நினைவூட்டியவனாக எனது இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஏற்றிருக்கிற இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் எல்லா நேரத்திலேயுமே உறுதியுள்ளவர்களாக சொர்க்கத்திற்கு ஆசைப்படுபவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்ற விஷயங்களை நாம் அறிந்து கொண்டு வருகிறோம். இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் ஒரு சட்டத்திட்டம் சொல்லப்பட்டிருக்கிறது என்றால் அந்த சட்டத்திட்டத்திற்கு மாறாக யாருக்காகவும் எதற்காகவும் நாம் பணிந்து விடவோ வளைந்து விடவோ கூடாது. எல்லா நேரத்திலேயுமே நமக்கு ஆசையான ஒரு காரியம், அந்த காரியம் மார்க்கத்தில் தடுக்கப்பட்டிருக்கிறது என்று இருந்துவிட்டால் அதை அல்லாஹ்வின் மார்க்கத்திற்கு முன்னுரிமை கொடுத்து அந்த காரியத்தை விட்டுவிட வேண்டும் என்ற மனநிலைக்கு நம்முடைய உள்ளம் வர வேண்டும். அப்படிதான் அன்றைய கால சஹாபிய பெண்மணிகளிடத்தில் கொள்கையில் உறுதிப்பாடு இருந்தது. உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களையே எடுத்துக்கொண்டால் அவர்களிடத்தில் அபு தல்ஹா அவர்கள் அவர்களை பெண் கேட்கிறார்கள். ஏனென்றால் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய முதல் கணவர் இறந்து விட்டார்கள். விதவையாக இருந்த உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்துல அபூ தல்ஹா அவர்கள் பெண் கேட்கிறார்கள். அவர் கேட்கும் பொழுது உம்மு சுலைம் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, வல்லாஹி மா மிஸ்லக யா அபா தல்ஹத்த யுரத்து, அபூ தல்ஹாவே, உன்னை போன்ற ஒரு மனிதர் பெண் கேட்கும் பொழுது அவர் மறுக்கப்பட மாட்டார். ஏனென்றால் அவ்வளவு நல்லவராக நீங்க இருக்கிறீங்க அப்படிங்கிற கருத்துல அபூ தல்ஹாவிடத்துல உம்மு சுலைம் அவர்கள் சொல்றாங்க. அப்படி சொல்லிட்டு என்ன சொல்றாங்கன்னா, நீ நல்ல மனிதர் தான், இருந்தாலும் வலா கிண்ணக்க ரஜுலுன் காஃபிர், நீங்கள் காஃபிரான ஒரு மனிதராக இருக்கிறீங்க. வ அனம்ரஅத்து முஸ்லிமா, நான் முஸ்லிமான ஒரு பெண்ணாக இருக்கிறேன். வலா யஹில்லு லி அன் அத்தஸவ்வஜிக, உங்களை நான் திருமணம் முடிப்பதற்கு எனக்கு அனுமதி கிடையாது. ஃபஇன் துஸ்லிம், நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுவிட்டால் ஃபதாக்க மஹரி, அதுவே எனக்கான மகராக இருக்கும் என்று சொன்னார்கள். இந்த இடத்துல ஒரு சந்தர்ப்பத்துல எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். உம்மு சுலைம் ரலியல்லாஹு அவர்கள் விதவையாக இருக்கிறார்கள், யாருடைய துணையும் இல்லாமல் இருக்கிறார்கள். அப்படியான நேரத்தில் துணை கொடுப்பதற்கு நான் இருக்கிறேன் என்று தானாக அபூ தல்ஹா ரலியல்லாஹு அவர்கள் வந்தும் கூட அந்த நேரத்தில் உம்மு சுலைம் அவர்களுக்கு ஒரு துணை தேவை என்ற இருந்த போதிலும் கூட அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? நீங்க நல்ல மனிதர் தான், இருந்தாலும் மார்க்கம் எனக்கு ஒரு சட்டம் திட்டம் சொல்லியிருக்குது, அந்த சட்டத்தை தான் நான் கடைபிடிக்க முடியும். நான் ஏற்றிருக்கிற இந்த இஸ்லாமிய மார்க்கம் ஒரு விஷயத்தை தடை செய்திருக்கிறது என்றால் அந்த தடையை மீறி எந்த காலத்திலையுமே நான் செயல்பட மாட்டேன். நீங்க காஃபிரான மனிதரா இருக்கிறீங்க, நான் முஸ்லிமான பெண்ணாக இருக்கிறேன். ஒரு முஸ்லிமான பெண் ஒரு காஃபிரான மனிதரை திருமணம் முடிப்பது மார்க்கத்தில் தடுக்கப்பட்டு இருக்கிறது. அதனால நீங்க ஃபைன் துஸ்லிம், நீங்க இஸ்லாத்தை ஏற்றால்தான் நான் உங்களை திருமணம் முடிப்பேன். ஃபதாக்க மஹரி, நீங்க இஸ்லாத்தை ஏத்துட்டாலே எனக்கு மஹரி எதுவும் கொடுக்காம நீங்க திருமணம் முடிச்சுக்கலாம். நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றதையே நான் எனக்கான மகராக நான் எடுத்துக்கொள்கிறேன். ஒமா அஸ்அலுக கைரஹு, இது இல்லாத வேறு எதையுமே உங்களிடத்தில் நான் கேட்க மாட்டேன் என்று அந்த நேரத்தில் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள். இப்படியான ஒரு கொள்கை உறுதியோடு அவர்கள் இருந்து இந்த வார்த்தைகளை சொல்கிறார்கள். இப்படி அவர்கள் சொன்னதோட ஃபஅஸ்லம அபூ ஹுரைரா அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுவிட்டார்கள். வகான தாலிக மஹரஹா, அதுவே அவர்களுக்கான மஹராகவும் ஆகிவிட்டது. இப்படி ஒரு பெண் ஒரு மகரை கேட்கிறதை போல வேறு எந்த சிறந்த மகரையும் நான் பார்த்ததில்லை என்று சாபித் என்ற ஒரு நபர் சொல்கிறார். மா சமிஅத்து இம்ரஅத்தின் கத்து கானத் அக்ரம மஹரன் பி உம்மி சுலைமின். உம்மு சுலைம் கேட்ட மகரை விட சிறந்த மகராக வேறு எதையுமே நான் பார்த்ததில்லை. அது இஸ்லாம், இஸ்லாத்தை ஏற்பதையே அவர்கள் மகராக எடுத்துக்கொண்டார்களே, அந்த மாதிரியான ஒரு மனத்திடம், அந்த மாதிரியான கொள்கையில் பிடிப்பு, மார்க்கம் மீதான பற்று, மார்க்கத்தை கடைபிடிப்பதில் உள்ள அவருடைய கவனிப்பு, இந்த மாதிரி நான் யாரையும் பார்த்ததில்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு உம்மு சுலைம் ரலியல்லாஹு அவர்களுக்கு இவ்வளவு கொள்கை உறுதி இருந்தது. இப்ப உள்ள காலகட்டத்தில் எவ்வளவு விஷயங்கள் நம்மை சுற்றிலும் நடக்கும் பொழுது ஒரு பெண்ணாக இருந்து அதை நம்மளால் எதிர்கொள்ள முடியாது என்ற தாழ்வு மனப்பான்மை சிலருக்கு ஏற்படலாம். நபிவழிக்கு மாற்றமாக, அல்லாஹ்வின் மார்க்கத்திற்கு முரணாக நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்கள், உறவினர்கள் ஒரு காரியத்தை செய்யும் போதோ, ஒன்றை பேசும் போதோ, ஒரு விதத்தான நிலையில் ஒரு விஷயத்தை செய்யும் பொழுதோ நம்மளால அதை தடுக்க முடியாது, நம்மளாலதான் அதிலிருந்து உறுதியாக இருந்து விலக முடியாது. நம்ம ஒரு பெண்ணா இருக்கிறோம், ஒரு ஆண் பிள்ளையா இருந்தா கூட அவருங்க முன்னின்று எல்லாத்தையும் எதிர்கொள்வாங்க அப்படிங்கிற மனநிலையும் ஒரு பின்வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் பெண்களுடைய மனநிலையில் இருக்கலாம். ஆனால் ஒரு பெண்ணாக இருந்தும் என்ன நேரத்திலேயும் எல்லா விதமான சூழ்நிலையிலையும் மார்க்கம் ஒன்று சொல்லியிருக்கிறதா, அதற்கு மாற்றமாக எப்பொழுதும் எந்த விதத்திலேயும் நான் அதற்கு மீறி செயல்பட மாட்டேன் என்ற அளவிற்கு உம்மு சுலைம் ரலியல்லாஹு அவர்கள் இருந்திருக்கிறார்கள். இதே உம்மு சுலைம் ரலியல்லாஹு அவர்கள் மார்க்கத்தில் எப்படி பிடிப்பாக இருந்தார்களோ அதே மாதிரி தன்னுடைய கணவர் இஸ்லாத்தை ஏற்று அபூ ஹுரைரா அவர்கள் கணவராக ஆகிவிட்டார்கள், அபூ தல்ஹா அவர்கள் கணவராக ஆகிவிட்டார்கள். அந்த அபூ தல்ஹா அவர்கள் என்ன மார்க்க விஷயமாக ஒரு நற்காரியத்தை செய்தாலும் அதற்கு முழு ஒத்துழைப்பை கொடுப்பவர்களாகவும் இருந்தார்கள். ஒரு கணவர் ஒரு நற்காரியத்தை, ஒரு மார்க்க பணியை செய்கிறார் என்றால் அந்த மார்க்க பணியில் அந்த நபர், அந்த ஆண் ஈடுபடுவதற்கு பல நேரங்களில் நம்ம சமூகத்துல முட்டுக்கட்டையாக, தடையாக இருப்பது பெண்ணாகத்தான் இருக்கிறார்கள். ஆண் வந்து பள்ளிவாசலோடு அதிகமாக தொடர்பாக இருப்பார், மார்க்க பணிகளில் ஈடுபட்டு கொண்டு இருப்பார், அழைப்பு பணிகளில் அவரை தன்னை ஈடுபட்டு கொண்டிருப்பார். இப்படியான நேரத்துல மார்க்கத்தோடும் பள்ளிவாசலோடும் அவர் தொடர்பாக இருக்கிறதை பல பெண்கள் வெறுக்கிறார்கள். ஒரே பள்ளிவாசல்ல கிடக்குறீங்க அப்படின்னு சொல்லி வெறுத்து ஒதுக்குகிறார்கள்.
மார்க்கம் என்பது ஒட்டுமொத்தமாக மார்க்க பணியிலே மூழ்கவும் சொல்லவில்லை. அதே நேரத்தில் ஒட்டுமொத்தமாக உலக வாழ்க்கை மட்டும்தான் என்று மூழ்கவும் சொல்லவில்லை. மார்க்க பணிக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு நேரத்தை நாம் செலவழித்து தான் ஆக வேண்டும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். ஆனா இப்ப பள்ளிவாசலோடு ஒரு நபர் தொடர்பா இருக்கிறார்னா கொஞ்ச நேரம் பள்ளிவாசல்ல தொழுதுட்டு கொஞ்ச நேரம் அமர்ந்து ஒரு அழைப்பு பணி விஷயமாக ஏதோ ஒரு செயல் திட்டத்தை அவர் செயல்படுத்திவிட்டால் அது பெண்களுக்கு மத்தியில வெறுப்பை தான் ஏற்படுத்துகிறது. இதுவும் அல்லாஹ்விடத்தில் நன்மையான காரியம் தானே. தொழுகை எப்படி நன்மையோ இதே மாதிரி கூடுதலான உபரியான நன்மைகள் தானே இது போன்ற மார்க்க பணிகளை செய்வதும் அப்படி என்பதை பலர் புரிந்து கொள்வதே கிடையாது. ஆனால் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அவர்கள் அதை சரியாக முறையில் புரிந்து கொண்டார்கள். தங்களுக்கு ஒரு இழப்பு என்றாலும் கணவர் ஒரு நல்ல காரியத்தை செய்யணும்னு நினைக்கிறார்னா அவருக்கு அதற்கு உறுதுணையாக இருப்பவர்களாக இருந்தாங்க. எப்படின்னா, அன்ன ரஜுலன் அத்தன் நபியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு மனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் வருகிறார். ஃபபஅஸ இலா நிசாஇஹி ஃபகுல்ன மா மஅனா இல்லல் மாஉ. அந்த மனிதர் ரசூலுல்லாஹிடத்தில் வந்த மனிதர் ஏதாவது சாப்பாடு இருக்குதான்னு கேட்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வீட்டார்களிடத்துல கேட்கிறாங்க. அப்ப தன்னுடைய மனைவிமார்கள், ரசூலுல்லாஹுடைய மனைவிமார்கள், மா மஅனா இல்லல் மாஉ, தண்ணீரை தவிர நம்மிடத்துல எதுவுமே இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுடைய நிலை அப்படிதான் இருந்தது. பல கட்டங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதுவுமே சாப்பிடுறதுக்கு எதுவுமே இல்லாதனால் நோன்பு வைத்திருக்கிறார்கள். சாப்பாட்டுக்கு ஏதாவது ஒரு ரெண்டு இருந்தாலும் அதை வைத்து போதும் என்ற மனநிலையில் எடுத்திருக்கிறார்கள். வினிகர் கிடைத்தால் கூட அதையும் ருசித்து அதையும் அவர்கள் போதுமாக்கிக் கொள்பவர்களாக இருந்திருக்கிறார்கள். ஒரு ஆட்டின் எலும்பு மட்டும் இருந்தாலும் அதை மட்டும் சாப்பிட்டுக் கொண்டிருந்தவர்களாக இருந்தார்கள். இப்படிதான் ரசூலுல்லாஹுடைய நிலை இருந்தது. அதனாலதான் வெளியிலிருந்து ஒரு ஆள் வந்து சாப்பாடு இருக்குமா அப்படின்னு கேட்கும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டுல கேட்கிறாங்க. வீட்டிலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவியார்களிடமிருந்து வரக்கூடிய பதில் என்ன? தண்ணீர் தான் இருக்குது, வேற எதுவும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மை யதும அவ் யுதீஃபு ஹாதா, இந்த சாப்பாடு கேட்டு வந்த மனிதருக்கு யார் விருந்து உபசரிக்கிறீர்கள், யார் இவருக்கு சாப்பாடு கொடுக்கிறீர்கள் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள். அப்படி கேட்கும் பொழுது அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அன நான் கொடுக்கிறேன் அப்படின்னு முன் வராங்க. அவங்க வீட்டுல சாப்பாடு இருக்கா இல்லையா என்று அபூ தல்ஹா அவர்களுக்கு தெரியாது. அவர்கள் என்ன வீட்டுல உள்ள நிலைமை சூழ்நிலைங்கிறது தெரியல. இருந்தாலும் அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஒரு ஆள் உணவு கேட்டு வந்து விட்டார்கள். இறை தூதர் ஒரு நபருக்கு விருந்து உபசரிக்க சொல்லிவிட்டார்கள். இந்த நற்காரியத்தில் நான் முந்திக் கொண்டு செயல்பட வேண்டும் என்ற பேர் ஆர்வத்துல நான் இவருக்கு உணவளிக்கிறேன், விருந்து உபசரிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஃபன்தலக பி இலா இம்ரஅதி அப்படி சொல்லிட்டு தன்னுடைய மனைவி உம்மு சுலைம் ரலியல்லாஹு அவர்களிடத்துல சென்று ஃபகால அக்ரிமி லைஃப ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மனைவி இடத்துல சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரின் விருந்தாளிக்கு நீங்கள் கண்ணியம் கொடுங்க, அவரை பார்த்து கவனிங்க, அவருக்கு நல்ல உணவை கொடுங்க அப்படின்னு தன்னுடைய மனைவி இடத்துல சொல்றாங்க. அப்படி சொல்லும் பொழுது அவருடைய மனைவியான உம்மு சுலைம் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், மா ஐந்தனா இல்லா கூத்து சிபியானி, நம்ம வீட்டுல நம்ம இடத்துல நம்ம பிள்ளைகளுக்கு உரிய உணவை தவிர வேற எதுவுமே இல்லை. நமக்கு கூட சாப்பிடுறதுக்கு உணவு இல்லை. கணவர் மனைவிக்கு சாப்பிடுவதற்கு எந்த உணவும் இல்லை. ஆனால் பிள்ளைகளுக்கு மட்டும் கொஞ்சம் உணவு இருக்குது. பொதுவாக எல்லா வீட்டிலேயுமே இருக்கக்கூடிய நிலை என்ன? பிள்ளைகள் நல்லா சாப்பிடணும், அவர்களுக்கான உணவுகளை பரிபூர்ணமாக நிறைவாக கொடுத்து விட வேண்டும், நமக்கே இல்லை என்றாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மனநிலை தான் தாய்க்கும் தந்தைக்கும் இருக்கு. குறிப்பாக தாய்க்கு பிள்ளை எப்படியாவது சாப்பிடணும் அப்படிங்கிற மனநிலை இருக்கும். பிள்ளை ஒரு வேளை சாப்பிடாமல் இருந்து விட்டாலே தாயுடைய மனம் ஏற்றுக்கொள்ளாது. ஒரு வேளை சாப்பிட்டாலும் ஒழுங்காக சாப்பிடலைன்னா அவனுக்கு பசி இருந்துட்டே இருக்குமே, என் மகனுக்கு மகளுக்கு பசி இருந்துட்டே இருக்குமே என்ற கவலை இருக்கும். இப்படியான நிலையில்தான் பொதுவாக இயல்பாக எல்லா தாய்மார்களும் இருப்பார்கள். இப்படியான நிலையில தான் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அவர்களும் இருந்தார்கள். நமக்கு சாப்பாடு ஒண்ணும் இல்லை, பிள்ளைகள் எப்படியாவது சாப்பிடணும், பசி ஆறணும், அதனால பிள்ளைகளுக்கு மட்டும் கொஞ்சம் சாப்பாடு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்பொழுது அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, கால ஹையி தாமகி, உன்னுடைய அந்த உணவை நீங்கள் தயாரித்துக் கொள்ளுங்கள். வஸ்பஹி சிராஜகி, வீட்டுல இருக்கிற விளக்கை அணைத்து விடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு நவ்வத்தி சிபியானாக்கி, அவர்களுடைய பிள்ளைகளை நீங்கள் தூங்க வைத்து விடுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப என்ன சொல்ல வராங்க? நீங்க பிள்ளைகளை நல்லா தூங்க வச்சுட்டு நாமளும் சாப்பிட வேணாம், நம்முடைய பிள்ளையும் சாப்பிட வேணாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் விருந்தாளியாக வந்தார்ல, அவருக்கு மட்டும் நம்ம உணவை கொடுப்போம் அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் நூபி சுபியானக்கு இதா அராது அஷான், அவங்க பிள்ளைகள் சாப்பாடை நாடக்கூடியவர்களாக இருப்பாங்க. பிள்ளைகள் சாப்பாட்டிற்கு தேவையுடைய பசியில உள்ளவங்களாக தான் அவங்களுடைய பிள்ளைகள் இருந்தாலும் அவங்கள எப்படியாவது தூங்க வச்சிடலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இப்படி ஒரு கணவர் சொல்லும் பொழுது ஒரு தாயினுடைய நிலை எப்படி இருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பிள்ளைக்கு எப்படியாவது சாப்பாடு கொடுத்துடணும், கொஞ்சம் கூட பிள்ளைக்கு பசி இருந்துடக்கூடாது என்ற நிலையில தான் ஒரு தாய் இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய நிலையில அங்க என்ன கணவர் வந்து ஒரு ஆள் இருக்கிறாரு, நம்மளும் சாப்பிட வேணாம், பிள்ளைக்கும் சாப்பாடு கொடுக்க வேணாம், பிள்ளையை தூங்க வச்சிருவோம் அப்படின்னு இந்த காலத்துல ஒரு நபர் சொன்னால் ஒரு மனைவியாக ஒரு பெண்ணாக இருக்கக்கூடியவர்கள் என்ன சொல்லுவாங்க? திட்டு விழுவோம், அவர்களுக்கு மத்தியில பல பிரச்சனைகள் ஏற்படும். பிள்ளைகள் கூட சாப்பாடு கொடுக்காம வேற யார் யாருக்கு கொடுத்துட்டு இருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி பல விதமான சண்டை சச்சரவுகள் ஏற்படும், முரண்பாடுகள் ஏற்படும், குடும்பத்திலேயே மிகப்பெரிய ஒரு ரணங்களமே வந்துடும். இப்படிதான் இப்ப உள்ள மனநிலை இருக்கிறது எல்லாருக்குமே. ஆனால் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அவர்கள் என்னுடைய கணவர் ஒரு நற்காரியத்தை செய்வதற்கு முன் வந்து விட்டார், அந்த நற்காரியத்திற்கு என்னதான் சிரமம் வந்தாலும் சங்கடங்கள் ஏற்பட்டாலும் ஓரளவுக்கு நாமும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்பதுல அவர்கள் தெளிவாக இருந்தாங்க. அதனாலதான் அவர்கள் சொன்ன மாதிரியே, தன்னுடைய கணவர் சொன்ன மாதிரியே ஃபஹய்யத் தஆமஹா, அவருடைய உணவை தயாரித்து விட்டு, வஅஸ்பஹத் சிராஜஹா, அந்த வீட்டில இருந்த விளக்கை அணைத்து விட்டு, வநவ்வமத் சிபியானஹா, அவர்களுடைய பிள்ளைகளை தூங்க வைத்து விட்டு, சும காமத் கஅன்னஹா துஸ்லிஹு சிராஜஹா ஃபஅத்ஃபஅத்துஹு, அவர்கள் அவங்க விளக்கை சரி செய்யற மாதிரி போய் அந்த விளக்கை அணைச்சிட்டாங்க. ஏன்னா அந்த விருந்தாளி இருக்கிறாருன்னா அந்த விருந்தாளி சாப்பிடும் போது வீட்டுல உள்ள கணவர் மனைவியும் சாப்பிடணும் அப்படின்னு தான் அந்த விருந்தாளி விரும்புவார். நம்ம சாப்பிடாம இருக்கிறது கூட அவருக்கு தெரிஞ்சிடக்கூடாது. அதனாலதான் அந்த விளக்கை சரி செய்வது மாதிரி போய் அதை அணைத்து விடு என்று அபூ தல்ஹா அவர்கள் சொல்ல, அதே மாதிரி உம்மு சுலைம் அவர்களும் அதையே கேட்டு தன்னுடைய கணவரை நற்காரியத்திற்கு உறுதுணையாக இருப்பதற்காக அப்படியே செய்தாங்க. ஃபஜஅலா யுரியானி அன்னஹுமா யஅகுலானி.
அப்படி விளக்கை அணைத்து விட்டு அந்த விருந்தாளியை சாப்பிட வச்சுட்டு இவர்கள் இருவரும் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அவர்களும் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அவர்களும் சாப்பிடுவதை போல செய்கை செய்கிறார்கள். ஏன்னா லைட் எரியல, இவங்க உண்மையிலேயே சாப்பிடுறாங்களா இல்லையா அதுக்கு தெரியாது. அதனால சாப்பிடுற மாதிரி செய்கை மட்டும் செஞ்சுக்கிறாங்க. ஆனால் உண்மையில் அவர்கள் கொஞ்சம் கூட சாப்பிடவில்லை, அவர்கள் பசி ஆறவில்லை. இப்படி தாங்களும் பசியாக இருந்து பாசத்திற்கும் நேசத்திற்கும் உரிய தங்களுடைய பிள்ளைகளையும் பசியோடைய உறங்க வைத்து விட்டு அல்லாஹுவின் தூதருக்கு விருந்தாளியாக வந்தவரிடத்துல இது போன்ற அவருடைய உணவை கொடுத்திருக்கிறார்கள். இப்படி இவர்கள் செய்தவற்றை பற்றி அடுத்த நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்றாங்க. ஃபலம்மா ஃபபாத்தா தாவி, இந்த ரெண்டு பேருமே பசியோடையே உறங்கிட்டாங்க. அடுத்து ஃபலம்மா அஸ்பஹ, காலை நேரம் வந்ததுக்கு அப்புறம் கதா இலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல அபூ தல்ஹா அவர்கள் போறாங்க. போன உடனே ஃபகால லஹிகல்லாஹு லைலத மின் ஃபஅலிகுமா, நேற்று இரவு நீங்கள் செய்த அந்த விருந்தாளிக்கு செய்த உபசரிப்பின் காரணமாக அல்லாஹ் சிரித்து விட்டான், அல்லாஹ் உங்கள் மீது திருப்தி கொண்டு விட்டான் என்று அவர்களுக்கு நன்மாராயம் சொல்கிறார்கள். அந்த நேரத்துலதான் ஒரு குர்ஆன் வசனம் இறங்குகிறது. ஃபஅன்ஸலல்லாஹ், அப்போது அல்லாஹ் ஒரு வசனத்தை இருக்கிறான். வயுஃபிரூன அலா அன்ஃபுஸிஹிம் வலவ் கான பிஹிம் ஹஸாஸா, தங்களுக்கே வறுமை இருந்தாலும் அவர்கள் தங்களை விட மற்றவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கிறார்கள். இந்த மாதிரி ஒமன் யூக ஷுஹ நஃப்ஸிஹி, ஒரு கஞ்சத்தனம் செய்யாமல் அதிலிருந்து யாரு பாதுகாக்கப்பட்டிருக்கிறார்களோ, தங்களை விட மற்றவர்களுக்கு யார் முன்னுரிமை கொடுக்கிறார்களோ, ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், இப்படி தர்ம மனப்பான்மையில் தான மனப்பான்மையில் இருக்கக்கூடிய தங்களுக்கே கஷ்டம் இருந்தாலும் மற்றவர்களுக்கு உதவக்கூடிய ஒரு நிலை யாருக்கு இருக்கிறதோ அவர்கள்தான் வெற்றியாளர்கள் என்று அவர்களுக்கு அல்லாஹ் ஒரு நற்செய்தியை சொல்வதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்து சொல்கிறார்கள். இப்ப இந்த நேரத்தில் நாம் கவனிக்க வேண்டியது, உம்மு சுலைம் ரலியல்லாஹு அவர்கள் எப்படி கொள்கையில் ஒரு மார்க்க சட்டத்தை கடைபிடிப்பதில், மார்க்கம் தடுத்ததை விட்டு விலகுவதில், மார்க்கம் சொன்ன விஷயத்தை செய்வதில் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தார்களோ, அதே மாதிரி தன்னுடைய கணவர் ஒரு நற்காரியத்தை செய்ய வேண்டும் என்று முடிவு செய்து அதற்காக முன் வரும் பொழுது கொஞ்சம் கூட அவர்கள் அதிலிருந்து பின்வாங்காமல் என்னதான் சங்கடங்கள் ஏற்பட்டாலும் அதையெல்லாம் பொறுத்து கொண்டு அந்த நற்காரியத்தில் கணவரோடு சேர்ந்து அவர்களும் ஈடுபடுபவர்களாக இருந்தார்கள். இதே போல நாமும் நம்முடைய குடும்பத்தில் செழிப்பும் நம்முடைய குடும்பத்தில் மகிழ்ச்சியும் வர வேண்டும் என்றால், புரிந்துணர்வும் வர வேண்டும் என்றால், மார்க்க கருத்துக்களில் இது போன்ற மார்க்க பணிகளில் நாம் குடும்பத்தோடு இணைந்து செயல்பட்டு எப்படி அல்லாஹ்வின் திருப்தியை அந்த கணவன் மனைவி பெற்று இறைவன் அவர்களை பார்த்து சிரித்து மகிழ்ச்சி பட்டானோ, அதே மாதிரி அல்லாஹ் நம்மை பார்த்து மகிழ்ச்சி பெறுவதற்கு, இறை திருப்தியை பெறுவதற்கு நாமும் மார்க்க பணியில் குடும்பத்தோடு இணைந்து ஒத்துழைப்போடு செயல்பட வேண்டும். அப்படிப்பட்ட நல்பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிய பிரார்த்தித்து நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும். அதிரை மன்சூர் கடந்த 2.5 வருஷமாக Creativity என்ற யூடியூப் சேனலை அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பான முறையில் நடத்திட்டு இருக்காங்க. அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. குறிப்பாக இதில் என்னென்ன நடக்குதுண்டாக்கா, என்னென்ன விஷயங்கள் இதில் கொண்டு வர்றாருண்டாக்கா, நம்ம மண்ணுடைய அதிராம்பட்டினத்துடைய அரசியல் நிகழ்வு, மார்க்க விஷயங்கள், கல்வி சம்பந்தமான நிகழ்வு, அப்புறம் கல்யாண விசேஷங்கள் நிகழ்வு, அப்புறம் விளையாட்டு சம்பந்தமான எல்லா நிகழ்வுகளும், அது எல்லாம் ஊரோட ஒன்றி போய் அருமையான முறையில் ஒன்று ஒன்று செஞ்சிட்டு இருக்காப்புல. அதனால் நான்லாம் அதெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஊருடைய தேவைகள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. அதுபோல் நீங்களும் ஊரில் உள்ளவங்களும் சரி, வெளிநாட்டில் உள்ளவங்களும் சரி, வெளியூரில் உள்ளவங்களும் சரி, ஊருடைய விஷயங்களையும் தேவையான நீங்கள்.